வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மருத்துவர் Kantharaj இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார். சார், ராமதாஸ் தலைமையில சேலத்துல பாமக பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல அன்புமணி ராமதாஸ்க்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க ஒரு விளம்பரத்துக்காக சண்டை போட ஆரம்பித்தாங்க. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. வன்னியர்கள் நிறைந்த பூமியில் ஒன்றியத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜகவுடைய கூட்டணியோட சேர்ந்து நின்று தோற்று போயிருக்கோம்னாக்கா வன்னிய இன மக்கள் நம்மளை கை விட்டுட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. அதனுடைய விளைவு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமாவை ஆரம்பித்தாங்க. நல்ல விளம்பரமும் கிடைச்சிது. அன்புமணி போர்க்குரல், இவர் போர்க்குரல், அன்புமணி நீக்கினார், இவர் நீக்கினார், இஷ்டத்துக்கு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. டெய்லி நியூஸ், டெய்லி headlines மறுபடியும் பிக்கப் ஆக ஆரம்பித்தாங்க. எந்த இடத்துல நிறுத்துறதுன்னு தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக அளவுக்கு மீறி போய் நிஜமான சைடு ஃபைட்டாக மாதிரி கடைசியில் குடும்ப தகராறாக மாறி போச்சு. இன்றைக்கி குடும்ப தகராறு. மகளை கொண்டு உட்கார வச்சாக்கா மனைவியை கொண்டு உட்கார வைக்கிறார், மனைவியை கொண்டு உட்கார வச்சா மச்சன் சேலை கொண்டு வைக்கிறார், மச்சன் சேலை கொண்டு வச்சா மைத்துனனை கொண்டு. குடும்பத்துக்குள்ளார சண்டை நடக்குது. அந்த கட்சிக்குள்ளார பொதுக்குழுன்னு ஒன்று இருக்குதா, செயற்குழுன்னு ஒன்று இருக்குதா? ராமதாஸ் நினைச்சாக்க Kantharaj நீக்கப்பட்டார், அன்புமணி நினைச்சாக்க Kantharaj நீக்கப்பட்டார். யார் உத்தரவு போட்டா அதுக்கு? ஐயா, பொதுக்குழு கூட்டினீங்களா, செயற்குழு கூட்டினீங்களா, தீர்மானம் நிறைவேற்றினீங்களா? வெளியே அனுப்புறதுக்கு இஷ்டத்துக்கு போட்டு இருந்தீங்க. இன்றைக்கி அது ஒரு அரசியல் கட்சியாகவே இல்லை. அப்பா மகனுக்குள்ளார நடக்கிற சண்டை மாதிரி இருக்குது. இதில் வந்து அவர் வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறேங்கிறாரு. அந்த பொதுக்குழு உறுப்பினர்களை அங்கீகரிக்கட்ட ஒரு உறுப்பினர்களா என்ன ஏது ஒன்றும் தெரியாது. ஒரு உண்மையை வந்து அப்பா மகனும் ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வன்னியர்கள் அவர்களோட இதில் இல்லை, அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை. இருந்தாங்க. ராமதாஸ் சொன்னாவும் அன்புமணி சொன்னாவும் கேட்டதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பழனிசாமி கூட இருக்கிற சிவி சண்முகத்து கூடவும் KP Munusamy கூடவும் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது வன்னியர்கள். அதே மாதிரி திமுகவில் இருக்கிற துரைமுருகன் பின்னாடி பெரிய வன்னியர் கூட்டம் இருக்குது. இது மாதிரி வன்னியர்கள்லாம் பிரிஞ்சு எங்கெங்கேயோ போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கழுதை தேஞ்சு கட்டருமான கதையாக இன்றைக்கி அப்பா அம்மா கட்சியாக மாறி போச்சு இன்றைக்கி. அதனால் அவங்களுடைய இதை பற்றி எந்த பெரிய பத்திரிகைகளையும் வந்து பெரிய செய்திகள் ஒன்றும் வரவே இல்லை. அதை பற்றி யாரும் சொல்லக்கூட இல்லை. அந்த அளவுக்கு கவனிப்பாரற்ற கட்சியாக மாறிட்டாங்க.
என் மகனை சரியா வளர்க்கல, என் கனவுல என் தாய் வந்தாங்க, நீ உன் மகனை சரியா வளர்க்கல அப்படிங்கிற அளவுக்கு எமோஷனலா உடஞ்சு போய் ராமதாஸ் பேசுறாரு. அன்புமணி அந்த அளவுக்கு ராமதாஸை காயப்படுத்திட்டாரா?
அது பர்சனல் மேட்ருங்க. அப்பா மகனும் அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து அரசியலாக பேசினா நான் எப்படி பேச முடியும்? அதில் என்ன அரசியல் இருக்குது சொல்லுங்கள். எந்த கொள்கைக்கு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க?
அப்பா மகனை சரியா வளர்த்தல, இப்போ என் பையன் என்ன சொல்கிறான், நீ என்ன சரியா வளர்த்தலன்னு சொல்லி திட்டுறான். இதை வந்து Kantharaj தன் காந்தராஜின் மகன் Kantharaj மீது குற்றச்சாட்டுன்னு போடுவீங்களா? headlines போடுவீங்களா? வீட்டுக்குள்ளார நடக்கிற சண்டைக்கு இதுக்கெல்லாம் நம்ம நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருந்தாங்க வேற வேலை இல்லையா நமக்கு?
இல்ல, ஆனா பொது தளத்துல அந்த குற்றச்சாட்டை மாறி மாறி முன் வச்சுக்கிறாங்க.
பொது தளத்துல அவங்க பார்த்து பேசுறாங்க. வீட்டுக்குள்ளார நடக்கிற சண்டை வந்து இது அவைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அரங்கத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அறைக்குள்ளார நடக்கிற விஷயத்தை அரங்கத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்ணிய குறைவு, குடும்ப மானமே போயிட்டு இருக்குது. அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களை பற்றியெல்லாம் விமர்சனத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. தேவையாது அரசியலுக்கு தேவையாது. ஆரம்பிச்சது என்ன நல்ல ஐடியாவில் தான் ஆரம்பித்தாங்க. விக்கிரவாண்டி தேர்தல் தோல்விக்கு பிறகு புரிஞ்ச பார்த்தாங்க, நீ தனியாக இருந்துக்க, நான் தனியாக இருந்துக்கிறேன், நீ பாஜகவுக்கு ஆதரவாக போயிடு, நான் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக போகிறேன். பாஜக ஜெயிச்சா நீ மந்திரி, திமுக ஜெயிச்சா நான் மந்திரி, ஆக நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரிங்கிறத கேரண்டி பண்ணிக்கிட்டு தான் அப்படி தான் ஆரம்பித்தாங்க போராட்டத்தை. நிறுத்த தெரியல, எங்கே நிறுத்துற, எந்த இடத்துல பிரேக் போடணும்னு தெரியல, போயிட்டு இருக்குது. அது போய் கிராஷ் தான், விபத்தில் தான் முடியும்.
ராமதாஸ் மகள் ஸ்ரீ காந்தி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்புமணி வந்து RSS அடிமை ஆயிட்டாரு அப்படிங்கிற.
தெரியாதுங்க, அது அவங்க குடும்ப விவகாரம், அவங்கள தான் கேட்கணும். அவங்க எனக்கு முந்தின நாள் வந்து புடவை சரியாக வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன், அதில் கோவத்தில் கூட அந்த மாதிரி பேசலாம். வீட்டு விவகாரத்தில் நம்ம வந்து வெளியில் பேச முடியாது.
இல்ல, மெயினா RSS அடிமைன்னு குற்றம் சாட்டுறாங்க. அன்புமணியோட பாதை வந்து RSS நோக்கி.
ஆமா, அவர் பாஜக ஆதரவாக தான் அவர் பேசுறாரு, அதனால RSSக்கு போயிடுறதா பேசுறாங்க. அதெல்லாம் இப்போ வந்து பாமகவை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னா எல்லாமே குடும்ப விவகாரங்க. அதில் ஒரே ஒரு ஆள் இருந்தார் கட்சியை சேர்ந்தவர், GK மணி, அவரையும் கட்சி விட்டு நீக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. அதில் யார் இருக்கா அப்புறம் அரசியல் யார் இருக்கா? அரசியல்வாதிகள் யாருமே இல்லையே. அது அடிச்சுக்கிறது பூரா குடும்ப உறுப்பினர்கள் தாங்க அடிச்சுக்கிறாங்க. அதை நாம ஏன் அலசுவாங்க?
இல்ல, பொதுவா வன்னியர்கள் ஓட்டு வாங்கணும்னா அதிமுகவும் சரி.
அதைத்தான் முதல்ல நான் சொல்லிட்டேன், நான் மறுபடியும் அதை கேட்குறீங்க. அவங்க கிட்ட இருந்தவங்களாம் போயிட்டாங்க. CV சண்முகத்துக்கு பின்னாடி, KP Munusamy பின்னாடி, பழனிசாமி கூட போனவங்க போயிட்டாங்க. துரைமுருகன் பின்னாடி பாதி பேர் போயிட்டாங்க. இவங்க அனாதையாக தான் இருக்காங்க. இவங்க பின்னாடி அவங்க குடும்ப உறுப்பினர்களை தவிர யாராவது இப்போ அந்த கட்சியை பற்றி பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? இப்போ GK மணி ஒருத்தர் இருந்தார், அவரும் போயிட்டார் வெளியே. அந்த கட்சியில வேற யாருமே இல்லை. ராமதாஸ் குடும்பத்துக்கு நடக்கிற சண்டை, அதை என்னத்துக்கு நீங்கள் நான் அலசிக்கிட்டு இருக்கேன்?
இல்ல, வன்னியர் மக்கள் நிறைய பேர் இன்னுமே ரெண்டு பேர்ல யார் பக்கம் போறதுன்னு ஒரு குழப்பம்
அப்படின்னு நீங்க தான் நீங்க போய் சொல்லுங்க. வன்னியர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த வன்னியர் யார், எந்த வன்னியருக்கு வந்து இவருங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க சொல்லுங்க. இப்போ யாரோ ஒரு பொண்ணு பேரை சொன்னீங்களே,
ஸ்ரீகாந்தி அவங்களோட ராமதாஸோட.
அது யாரோட பொண்ணு? அது அப்புறம் அது அவங்க குடும்ப விவகாரம், அதுக்கு நீங்க ஏன் தலையிடுறீங்க?
சார், அவங்க இல்ல, எனக்கும் அவங்களுக்கும் இல்ல.
உங்களுக்கு அந்த அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்பு
அவங்க கட்சி சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு
உங்களுக்கு அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இல்ல இல்ல. அப்புறம் என்னத்துக்கு அதை பத்தி?
இல்ல, அவங்க கட்சி சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்காங்க, அது சித்தாந்தம் சார்ந்து.
கட்சி சார்ந்த குற்றம் இல்லைங்க. கட்சி சார்ந்த குற்றம் இல்லைங்க. அவங்க அவங்க அண்ணனை பத்தி அந்த பொண்ணு சொல்லுது.
அதையே நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க குடும்பத்தில் பேசுறதெல்லாம் நம்ம வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் நம்ம பேச முடியாது. என்னுடைய கண்ணியத்துக்கு அது சரியா வராது.
சரி. ஆனா அன்புமணி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் திமுக தான் வந்து ராமதாஸ தூண்டி விடுது, ராமதாஸ் தரப்ப தூண்டி விடுறதா திமுக மேல ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஐயா, இந்தியாவில் இருக்கிற எந்த கட்சி எவன் ஆரம்பித்தாலும் திமுக தாக்கி தாங்க ஆரம்பிக்க முடியும். அது திராவிட திமுகவினுடைய சக்தியை காட்டுது.
ம், ம்.
எவன் கட்சியா நேற்று முளைச்ச கொஞ்சோண்டு தாடி நரைச்ச ஒரு பையன்லாம் வந்து திமுக தான் என்னை ஒழித்து கட்டுக்கிறதுன்னு சொல்கிற அளவுக்கு திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம்.
ம், ம்.
திமுக ஒதுக்கிட்டு என்ன 1949 இருந்து திமுகவை தவிர்த்து இந்த தமிழ்நாட்டில் யாராவது அரசியல் பண்ண முடிஞ்சுதா? அது யார் வந்தாலும் திமுக தாக்கி தான் பேசி ஆகணும், அதான் வழி.
ம், ம். ம், ம்.
அதான் அதில் வந்து வெளிப்படுவது வந்து திமுகவினுடைய சக்தி.
ம், ம்.
திமுக அவ்வளோ மிக முக்கியமான அரசியல் கட்சியாக இருக்குதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அர்த்தம்.
ம், ம்.
அவ்வளோதான் அதுக்கு.
இல்ல, ஆனா திமுக அந்த அளவு அட்டூழியம் பண்ணுது, அதனால விமர்சிக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாதா?
அட்டூழியங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்துனீங்க?
இல்ல கொஞ்சம் கடுமையான, சரி ரொம்ப கடுமையான,
அட்டூழியம்னு அட்டூழியன்ற வார்த்தையை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க?
சரி ஒரு
ஆக உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த யாரும் அந்த பொண்ணு ஸ்ரீகாந்தியா, அந்த பொண்ணு கட்சியை சேர்ந்த ஆள், அதனால தான் அட்டூழியங்கிறீங்க.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அவங்க பண்ணுறது அட்டூழியம்னு சொல்கிறதுக்கு?
இல்ல ஒரு கடுமையான ஆட்சி, இல்ல மக்கள் விரும்பாத ஒரு ஆட்சி அந்த மாதிரி.
மக்கள் விரும்பாத ஆட்சினாக்கா அவங்க எலெக்ஷனில் தோக்கடிப்பாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் என்ன எம்ஜிஆர் டிவியில் போய் எங்களுக்கு விருப்பம் இல்லை இறங்கி போன்னு சொன்னால் ஸ்டாண்டில் கூப்பிட்டு கையை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட முடியுமா உங்களால்?
ம். இல்ல நாங்க பண்ண முடியாது, அதுக்குதான் இப்ப விஜய் மாதிரியான ஆட்கள் வந்து.
அப்படின்னு அப்புறம் அது மக்கள் விரும்பாத ஆட்சினாக்கா எலெக்ஷன் வரட்டுங்க, மக்கள் விரும்புகிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
ம், ம். ம், ம், ம். இப்போ அந்த பாஜக வந்து இப்போ பொதுவா அதிமுக பிரிஞ்சிருக்கும் போது இணைப்பு வேலையில ஈடுபட்டாங்க. இப்போ பாமகவோட இணைப்பு வேலையில பாஜக ஈடுபடுவாங்களா? அவங்கதான் இல்ல திமுகக்கு எதிராக.
அது அவங்கள தான் கேட்கணும். உங்களை சேர்த்து வைக்க தான் எனக்கு லாபம் இருக்குதுன்னா சேர்த்து வைப்பேன், இல்லாட்டி தேவையில்லைன்னு விட்டு அடிச்சுட்டு போவோம். அவங்க தானே நாலாக பிரித்து வச்சுருக்காங்க அண்ணா திமுகவை.
ம். ம், ம்.
அண்ணா திமுக வருது, அமித்ஷா திமுகவை ஏன் மாறிச்சது?
ம், ம், ம்.
பழனிசாமி தலைமையில் ஒரு அதிமுக, ஒரு தினகரன் தலைமையில் ஒரு அதிமுக, ஒரு பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அதிமுக, சசிகலா தலைமையில் ஒரு அதிமுக, நாலாக பிரிஞ்சு கிடக்குது. செங்கோட்டை தலைமையில் ஒரு அதிமுக, அஞ்சா கிடக்குது.
ம், ம்.
அதை ஏன் சேர்த்து வைக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ண மாட்டேங்குது?
ம். இல்ல பாஜக முயற்சி பண்ணுது, ஆனா எடப்பாடி தான் ஒத்துக்கலான்ட்டு.
அது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அமித்ஷா வந்து என்ன பழனிசாமி சொன்னா முடியாதுன்னு அவரு.
இல்ல அவர் முடியாதுன்னு சொல்றதா தான்.
எப்படி முடியாதுன்னு?
அவர் வந்து யார் பேச்சுக்கும் அடங்க மாட்டிக்காரு.
ஒரு டிராமா போடுறாங்க. அந்த டிராமாவுக்கு ஸ்கிரீன் இருக்கிற ஆட்களை உங்களை போன்ற மீடியாக்கள் வந்து நிற்கிறீங்க.
ம், ம்.
டிராமாவுக்கு ஆடிட்டோரியம் காலியாக கிடக்கு நீங்கள் நடத்துகிற டிராமா.
இப்போ பாமகவோட அந்த பிரச்சனைகள்ல திமுகக்கு எந்த ரோலுமே கிடையாதா?
தேவையில்லைங்க, அவங்களா அடிச்சுக்கிறாங்க.
ம், ம், ம்.
நமக்கு எனக்கு சந்தோஷம் தானே.
ம். இல்ல 1 இயர் பெல்ட்ல மட்டும் திமுக கொஞ்சம் வீக்கா இருக்கு. சோ அத கன்வின்ஸ் பண்றதுக்காக ராமதாஸா.
திமுக எங்கே தாங்க ஸ்ட்ராங்காக இருக்குது? உங்கள் சேனல் சொல்லுங்க.
ம்.
எது கேட்டாலும் தவெக வந்துச்சு, திமுக வீக் ஆயிடுச்சு.
கோவிந்தசாமின்னு ஒருத்தர் வந்தால் திமுக வீக் ஆயிடுச்சு. முனுசாமின்னு ஒருத்தர் வந்தால் திமுக வீக் ஆயிடுச்சு. திமுக எப்போ பார்த்தாலும் யார் ஒரு ஆள் ஒருத்தர் வந்த உடனே திமுக வீக் ஆயிடுச்சு. இப்போ யார் மூலமாக வீக் ஆகி போச்சு?
ம். ம். இல்ல வன்னியர் பெல்ட்ல
1 இயர் பெல்ட்டில் வீக் ஆகி போச்சு. ரைட். அப்புறம் என்னத்துக்கு அதை பற்றி கவலைப்படுறீங்க?
இல்ல எல்லாரும் வந்து
அதை பற்றி ஏன் கவலைப்படுறீங்க? அதான் வீக் ஆகி போச்சு. யாருமே ஆதரிக்கலையே, திமுக ஒரு போய் ஆதரிக்கலையே உங்களை பொறுத்தவரையில. அப்புறம் என்னத்துக்கு அதுக்காக நேரத்தை வீண் பண்ணிட்டு ஏன் நேரத்தை வீண் பண்ணுறீங்க?
ம். ம். ம்.
வீக்காக போன கட்சி பற்றி ஏன் பேசுறீங்க?
இல்ல எல்லாரும் திமுக.
திமுக தான் வீக் ஆயிடுச்சுங்களே, அதுதான் இல்லையே. திமுக தான் இல்லையே, இன்னைக்கு அழிஞ்சு போச்சே, காணாம போச்சே. ஸ்டாலின் பதவி விட்டு ஓடிட்டாரு, உதயநிதி எங்கேயோ காணாம போயிட்டாரு.
ம்.
திமுக தான் அழிஞ்சு போயிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் என்ன, தாடி நரைச்சி போச்ச ஒழிய மூளை வளரலையே இப்போ.
ம். ம்.
அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப கஷ்டம், அவ்வளோ சுலபம் இல்லை அரசியல்.
ம். ம்.
நீங்கள்லாம் ஏற்றி விடுங்க, விடாதீங்க, நல்லா ஏற்றி விடுங்க. அப்போ தான் உழுவுற வேகம் பிரமாதமாக இருக்கும்.
ம். ம். சரி, 2026 தேர்தல்ல நீங்க உங்களோட கணிப்பு என்ன? எந்தெந்த கட்சிகள்?
கணிப்பே கிடையாது.
கணிப்பே கிடையாது.
தேர்தல் வந்து ரெண்டா பிரிஞ்சு நிற்கிது.
ம். ம்.
தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ஒரு அணியாக நிற்கிறாங்க, மக்களும் எதிர்கட்சிகளும் ஒரு அணியாக நிற்கிது.
ம். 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 ம்.
ஞானேஸ்வர் வந்து என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் தேர்தல் ஆணையத்தை முடிவு. அது பீகாரில் பார்த்தாச்சு, மகாராஷ்டிராவில் பார்த்தாச்சு.
ம். ம்.
அதனால் தேர்தல் நடக்கிறதுங்கிறது மறந்துடுங்க, அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி தேர்தலுக்கு இந்தியாவுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
ஓட்டு போடுறதுக்கு வந்தால் தானே நீ வந்து என்ன எதிர்த்து ஓட்டு போடுவ, உன் பேரே இல்லைன்னு பண்ணிவிட்டேன்.
ம். ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் இல்லை 1 கோடி பேர் வாக்காளர்கள் பேரை காணாங்கிறாங்க. அப்புறம் தேர்தல் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? முடிவு தான் தெரிஞ்சு போச்சு. பேரே இல்லையே, என் பேர் இல்லையே, எனக்கே ஓட்டு இல்லையே.
அப்படியா? ம். ம். ம்.
இப்போ இங்கே வந்து நின்று சொல்லிச்சு அந்த பொண்ணு,
ம். ம்.
உங்கள் வீட்டில் இருக்க நாங்கள் வரும்போது நீங்கள் இல்லை, அதனால் உங்கள் பேரை இன்க்ளூட் பண்ணல.
ம். ம். ம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டீங்களோ அங்கே போய் நீங்கள் உங்கள் பேரை கொடுத்து அவங்க அக்செப்ட் பண்ணால் தான் உங்கள் பேர் வரும்.
ம். ம்.
இதை நான் எந்த வாக்குச்சாவடி தேடிட்டு போகணும், அந்த அதிகாரி அந்த இடத்துல இருக்கணும், இருந்த அப்புறம் தான் என் பேர் இன்க்ளூட் ஆகும், இல்லாட்டி எனக்கு ஓட்டு கிடையாது.
ம். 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 ம்.
ஆக பிஜேபிக்கு எதிர்த்து ஓட்டு போடக்கூடிய ஒரு ஆளில் நான் ஒருவன், எனக்கு ஓட்டு கிடையாது.
ம். ம். ஆனா மக்கள்ட்ட பெரிய அளவு கொந்தளிப்பு இல்ல. எது திமுகவும் இத இப்போ பெருசா அந்த விஷயத்த பேசாம இருக்கிறாங்களே.
அதனால தான் ராகுல் காந்தி தோத்தார்.
ம். ம்.
ராகுல் காந்தி பீகாரில் தோத்ததுக்கு காரணம் என்னன்னா, திருடு போயிடுச்சுன்னு மக்கள் சொன்னாங்க, அவரும் நிரூபிச்சார்.
ம்.
போலீஸ்காரன் சேர்ந்துட்டு ஆமா திருடு போச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம்.
போலீஸ்காரன் ஒன்று நினச்சி உங்ககிட்ட சொன்னா ஆமாமா திருடு போச்சு நீயும் சொல்லிட்டு தானே அர்த்தம். திருட்டை தடுக்கிறதுக்கு நீ என்ன பண்ண? அதுதான் இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்னை போன்றவர்களாக நாங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்?
ம்.
இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் நடக்குது தேர்தல் ஆணையத்தில், அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணீங்கிறத திமுகவும் காங்கிரஸையும் எல்லாத்தையும் நான் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். அவங்க அப்ப இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சுட்டாங்களா? இந்த ஓட்டு திருட்ட தடுக்கிற இடத்துல எதிர்க்கட்சிகள் தோல்வி அடைஞ்சுட்டாங்க.
ஆமாம், இவங்க செய்யலை. அதனால தானே பீகாரில் தோத்துச்சு.
ம். ம்.
23% எதிர்கட்சி வாங்கியிருக்குதுங்க, 20% தான் பாஜக வாங்கியிருக்குது.
ம். ம்.
இவங்களுக்கு 200 சீட்டு, அவங்களுக்கு 45 சீட்டு. எப்படி
ம். ம்.
எப்படி எப்படி ஆச்சு?
23% வாங்கி 3% உன்னோட ஜாதி ஓட்டு வாங்கணும்னு 45 சீட்டு, 3% குறைச்சலாக வாங்கணும்னு 200 சீட்டு.
ம். ம். ம்.
இந்த அயோக்கியத்தனம் நடக்குது. இது யார் கேட்டது?
ம்.
கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, மீடியாக்களுக்கு இருக்குது.
ம். ம்.
நீங்களும் அவங்களோட சேர்ந்துட்டு ஹை தோத்து போச்சேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, பொதுமக்களுக்கு விரோதமாக நடந்துகிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
அதை தான் யோசிக்கணும்.
ம். ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.